வைகுண்டம் என்பதுதான் என்பதை உலகத்திற்கு காட்டும் முகமாக அனைத்து தெய்வமளந்தே இருக்கும் சோபனம் பாடி நாளை இகதை திருக்கல்யாணம். ஆமா, புட்டு மாவு கொண்டு வாங்க, அரிசியை வறுத்து அதை பொடியாக்கி கருப்பட்டி பாகுட்டு அதுல விரசி, ஏன்னா நாளைக்கு பகவதி அம்மா ஐயாவுக்கு பொரிமாவு தான் கொடுப்போம். அதை காரணம் காட்டி அப்படி சொல்றேன், என்னடா எல்லாம் டெய்லி கொண்டு வர சொல்றேன்னு பாக்குறீங்களா? நம்ம ஐயா சந்தோஷமா இருக்கு, நீ என்ன என்ன கொடுத்தாலும் அந்த சந்தோஷ பவுசு நமக்கு என்று இன்று இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து ஐயாவுக்கு திருவிளக்கேற்றி பெருமை பார்த்த பணிவிடை பிள்ளைகள் ஐயாவுடைய இந்த திருத்தலத்தை அற்புதமாக உருவாக்கி அவருக்கு திருக்கல்யாண பவுசு கண்ட இந்த நிர்வாக பெரியோர்கள், இந்த ஏடு வாசிப்புக்காக என்ன என்ன காரணங்கள் உபகரணங்களாக இருந்தார்களோ அத்தனை பேர்கள், இந்த ஒலி ஒளி அமைப்பாளர்கள், இந்த மேள கச்சேரிக்காரர்கள் எல்லோருக்கும் ஐயா திருக்கல்யாண பவுசிலே வாழ்த்து வாழ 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 என்று நல்வாழ்த்து சொல்லி, துடியிடை கன்னிமாரை திருமணம் திருமால் செய்து குடிவுகள் சான்றோர் மக்கள் குரவைகள் முழக்கத்தோடு திடீரென தெருக்கள் சுற்றி தேவியும் மன்னராக படிமிசை பதியினுள்ளே பதிந்து வந்திருந்தார் என்றே என்ற திருவாசகத்தோடு இன்றைய மறைவாசகத்தை ஐயாவுடைய திருவடியிலே சமர்ப்பிப்போம். அந்த வாசகம் நிறைகின்ற பொழுது மறுபடியும் சங்குமணி நாதம் முழங்க, மேளதாளங்கள் முழங்க, அம்மைமார்கள் குரவையிட இந்த மூணு ஐயாமார் மட்டும் இங்க வந்து இதை அப்படியே கருவறையில கொண்டு சேர்க்கணும். சரி ஐயா? ஐயா எல்லாரும் கையெழுத்து கொடுக்கணும். துடியிடை கன்னிமாரை திருமணம் திருமால் செய்தோ கொடிவுகள் சான்றோர் மக்கள் குரவைகள் முழக்கத்தோடு திடீரென தெருக்கள் சுற்றி தேவியும் மன்னராக படிமிசை பதியினுள்ளே பதிந்து வந்திருந்தாரன்றே. ஆ.